தீ என்கிற சொல் கூறும் தமிழ் மொழியின் வரலாறு. தமிழ் எவ்வளவு பழமையான மொழி என்பதையும் எப்பொழுதிலிருந்து தமிழ் மொழி இருக்கிறது என்பதையும் இந்த உலகுக்கு உணர்த்த தீ என்கிற ஒரு சொல் போதும்.
தமிழதிகாரம்.
மனிதகுலத்தின் தொடக்க காலத்தில் மின்னல் விழுந்து காடு எரிவதை பார்த்தபொழுது தீ என்பது வானத்திலிருந்து வருவது என அவன் நினைத்தான். அதனால் தீயை உருவாக்க முடியும் என்கிற எண்ணம் அவனுக்கு தோன்றவில்லை. ஆனால் கோடை காலத்தில் மரங்கள் உராய்வதால் தீப்பொறி எழுந்து காடு எரிவதை பார்த்தபொழுதுதான் தீயை உராய்வின் மூலம் உருவாக்கலாம் என்கிற அறிவு அவனுக்கு வந்தது. அந்த அறிவை கொண்டே இரு கற்களை தேய்த்து தீப்பொறியை உருவாக்கி அதன் மூலம் தீயை வளர்த்தான் மனிதன். அப்படி கற்களை தேய்த்து உருவாக்கும் தீயின் வரலாற்றை தீ என்கிற சொல்லுக்குள்ளேயே பொதித்து வைத்திருக்கிறான் தமிழன். தேய்த்தல் மூலம் உருவாக்கியதால் அதனை தேய் என்றான். அதையே பிறகு தீ என்றான். இதிலிருந்து கற்களை தேய்த்து தீயை உருவாக்கிய காலத்திலேயே அதற்கு தீ என்கிற பெயரை தமிழன் வைத்திருக்கிறான் என்பது உறுதியாகிறது. மேலும் கற்களை தேய்த்து தீயை உருவாக்கிய காலத்திலோ அல்லது அதற்கு முன்பாகவோ தமிழன் மொழியை கண்டுபிடித்து பேசத் தொடங்கிவிட்டான் என்பதுவும் உறுதியாகிறது. மேலும் உலகில் உள்ள உயிரினங்கள் எல்லாம் தீயை கண்டு அஞ்சி ஓடிய பொழுது மனிதன் மட்டுமே தீயை கையாள கற்றுக்கொண்டாலும் தீயின் மீது மனிதனுக்கும் பயம் இருந்தது. அதனால் தீயை வணங்கவும் செய்தான். அப்படி வணங்கிய தீக்கு தமிழன் வைத்த பெயரிலும் வரலாற்றை பொதித்து வைத்தான் அவன். தான் வணங்கிய தீயை தீ வடிவம் என்கிற பொருளில் தீவம் என்றான். அதுவே தெய்வம் என ஆனது. இதை போல தமிழ் மொழியின் ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாறு பொதிந்து கிடக்கிறது. இப்படிப்பட்ட எந்த வரலாறும் உலகில் வேறு எந்த மொழிக்கும் கிடையாது. அதனாலேயே தமிழ் மொழி உலக மொழிகளின் தாய்மொழியாக திகழ்கிறது.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.